வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல இன்னைக்கு என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவல் தான். அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்க ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் அப்படின்னு சொல்லணும். அதாவது மொபைல் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தில் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலையா? ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஐஃபோன் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்திற்கு வேலை செய்ய ஆண்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 60க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் தயாரிக்கும் நிறுவனத்தில் என்ன வகையான வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மொபைல் குவாலிட்டி இன்ஸ்பெக்ஷனுக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, மொபைல் ரீஒர்க் டெக்னீஷியன் ஒர்க்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும்? டிப்ளமோ, பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரியர்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எந்த வருடத்தில் படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 2019லேருந்து 2024 வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக 26 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவாஞ்சத்திரம், வல்லம், ஒரக்கடம், சிங்கப்பெருமாள் கோயில், போன்ற இடங்களுக்கெல்லாம் பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
மகேந்திர சிட்டி நமக்கான ஒர்க் லொக்கேஷன் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மகேந்திர சிட்டி மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றையும் இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க.
இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது, என்னைக்கு இந்த இன்டர்வியூ நடைபெறுது, எந்த லொக்கேஷனில் நடைபெறுது அப்படின்ற மேலும் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சிக்க இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மொபைல் மேனுஃபேக்சரிங் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு ஆண்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவர்கள்லாம் இந்த வேலைவாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலையா? ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.